ஆ அப்படி என்ன பேனரை கொஞ்சம் கீழே தள்ளி பிடிங்க. நான் உங்க அண்ணாச்சிக்காக தனியா ஒரு செய்தியை போட்டு விட்டேன் திரும்ப. அண்ணே அண்ணே இந்த அவரு கூட நின்று வாங்க, அவரு கூட நின்று வாங்க, நடந்து வர. கோரிக்கைகள் லைட்டாக கோசம் போடுங்க. பாருங்க லைட்டாக.
மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு ஏழு அம்ச கோரிக்கையும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கின்றோம். ஒன்று, அரசு மூலமாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு உள்ளது. ஆனால் இதுவரையில் அந்த பட்டா அளந்து கொடுக்கப்படவில்லை. ஆகவே அந்த இலவச இடத்தை எந்த நபருக்கு என்று அளந்து கொடுக்க கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை கட்டி கொடுக்கப்படுகிறது. ஆனால் பணம் உள்ள மாற்றுத்திறனாளிகள் வீடு கட்டுகின்றார்கள். பணம் இல்லாதவர்கள் வீடு கட்ட முடியாமல் கஷ்டத்துக்கு ஆளாகிறார்கள். ஆகவே அரசு அதையும் கட்டி கொடுக்க வேண்டும் என்று, அரசு மூலமாகவே கட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் அரசு பேருந்து நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்காக கட்டப்பட்ட கழிப்பறைகள் இதுவரையில் திறக்கப்படவில்லை பல ஆண்டுகளாயும். அதையும் விரைவாக பராமரிப்புடன் திறக்க கேட்டுக்கொள்கிறோம். கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், ஒரு கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அட்டை கொடுக்க மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கும் இல்ல அந்த ஐடி அட்டை வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் தாலுகா அலுவலகங்கள், அரசு மருத்துவமனையில் முன்னாடி பெட்டி கடையில் வைத்து தொழில் செய்வதற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆறு, செந்திருப்பறை உடன்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களின் முன்பு, அதாவது கம்பி வழியில தான் பாலம் போடப்பட்டுள்ளது. ஸ்டிக்கு வச்சு நடந்து செல்கின்ற மாற்றுத்திறனாளிகள் போக முடியாத நிலை ஏற்படுகிறது.
பார்த்து நின்று போங்க.
அதை சரிவு பாதை அமைக்க கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல போதும் வாங்க.
ரேஷன் கடை, நூலகம், அரசு இது உள்பட அனைத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் பேரணியாக செல்கின்றோம்.
வாங்க அனுமதி போய் பாவம் எதுவும் சாமி ஏசிக்கணும். இருங்க இருங்க இருங்க.